ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோல வாரிசு சான்றிதழ் என்னன்னு சொல்லி அதோட முக்கியத்துவத்தை பத்தியும் பார்த்தோம். இந்த வீடியோல வாரிசு சான்றிதழ் எப்படி வாங்கணும்னு சொல்லி பார்ப்போம். இப்ப ஏங்கிற நபர் இறந்துட்டாருன்னா அவருடைய இறப்பு சான்றிதழ், அவருடைய ஆதார் கார்டு மற்றும் அந்த குடும்ப வாரிசுகளாக இருக்கு நிரூபிக்கிறதுக்காக ஃபேமிலி கார்டுலாம் வச்சு நீங்க இசேவை மையத்தில் அப்ளை பண்ணீங்கன்னா உங்க கன்சர்ன் பிஓ ஒரு சின்ன என்கொயரி பண்ணிட்டு அவர் ஓகே பண்ணி அடுத்தது ஆர்ஐக்கு சொல்லுவாரு. ஆர்ஐ சின்ன என்கொயரி பண்ணிட்டு அவங்களும் ஓகே சொல்லிடுவாங்க. ஃபைனலா தாசில்தாரும் உங்களுக்கு வந்து வாரிசு சான்றிதழ் இஷ்யூ பண்ணுவாரு. ஒருவேளை தாசில்தார் இஷ்யூ பண்ணா வாரிசு சான்றிதழ் ஏதாவது டிஃபெக்டோ அல்லது கரெக்ஷனோ அல்லது மிஸ்டேக்கோ இருந்துச்சுன்னா அவருடைய மேல் அலுவலரான ஆர்டிஓ இல்லைன்னா கலெக்டர் கிட்ட மனு கொடுத்து நம்ம சரி செஞ்சுக்கலாம். அதுலயும் நமக்கு சாட்டிஸ்பாக்சன் இல்லைன்னா நம்ம கோர்ட் அப்ரோச் பண்ணிக்கலாம். இப்போ ஏங்கிற ஒரு ஆண் நபர் இறந்துட்டாருன்னா அவருக்கு யார் வாரிசுன்னு சொல்லி பார்ப்போம். இப்ப ஏங்கிறவருக்கு திருமணம் ஆயிருந்துன்னா அவருடைய மனைவி, மகன், மகள், தாய் மற்றும் தந்தை இவங்கெல்லாம் வந்து கிளாஸ் 1 லீகல் வருவாங்க. அடுத்து பிங்கிற பெண் இறந்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு திருமணம் ஆயிருந்ததுன்னா அவங்களுடைய கணவர் மற்றும் மகன், மகள்கள் வாரிசா இடம் பெறுவாங்க. இப்போ ஏக்கும் பிக்கும் கிளாஸ் 1 லீகல் இயர்ல யாருமே இல்லாத பட்சத்துல கிளாஸ் 2 லீகல் இயர்னா உடன் பிறந்தவர்கள் உறவு முறையில இருக்கிறவங்களுக்கு கிளாஸ் 2 லீகல் இயர் சர்டிபிகேட் எங்க வாங்கணும்னா அதை கோர்ட் அப்ரோச் பண்ணி தான் வாங்க முடியும்.